கேப்டன் இல்லாமல் நாங்கள் சந்திக்கின்ற முதல் பாராளுமன்ற தேர்தல் எனவே மூன்று தெய்வங்கள் ஒன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா புரட்சி கலைஞர் கேப்டன் இந்த மூன்று தலைவர்களினுடைய மூன்று தெய்வங்களினுடைய ஆசீர்வாதத்தோடு எப்பவுமே எம்ஜிஆர் தான் கேப்டனுடைய ரோல் மாடல் உங்க எல்லாருக்கும் தெரியும் என்ன ஒற்றுமைன்னே தெரியல எம்ஜிஆர் அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் கேப்டன் அவர்களும் மூன்று பேரும் சினிமா துறையில இருந்து வந்தவங்க மூன்று பேருமே டிசம்பர் மாதத்திலேயே மரணிச்சிருக்காங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைமை கழகத்திற்கு வருகை தந்திருக்கும் எங்கள் மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் முதல்ல கேப்டனுடைய ஆசையுடன் என்னுடைய வணக்கங்களை தெரிஞ்சுக்கிறேன் இன்றைக்கு தலைமை கழகத்தில் மாவட்ட செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டமும் தொகுதிகளுக்கான பாராளுமன்ற தொகுதிகளுக்கான நேர்காணல் இப்போ நடந்துகிட்டு இருக்கு இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்குமே என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போ அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த எதிர்கட்சி தலைவர் அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களும் மூத்த அமைச்சர் பெருமக்களும் மூத்த நிர்வாகிகளும் இப்போ கேப்டன் கோவிலுக்கு சென்று கேப்டனை தரிசிச்சுட்டு இங்க கேப்டன் ரூம்ல சிறிது நேரம் கலந்தாலோசனை செய்துவிட்டு உங்களை சந்திச்சுட்டு ஒரு மரியாதை நிமித்தமாக இன்னைக்கு வந்துட்டு போயிருக்காங்க நீங்க எல்லாரும் என்கிட்ட கேட்டீங்க அதிமுக எல்லாரும் இன்னைக்கு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு நேத்து நாங்க கூட்டணி உறுதி செய்வதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை கழகத்துக்கு நாங்கள் சென்றோம் அப்பொழுதே அதிமுகவின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் நாளை நமது தலைமை கழகத்திற்கு நாங்க எல்லாம் வரோம் வந்துட்டு கேப்டன் இடத்துல போய் நம்ம மரியாதை செலுத்திட்டு சிறிது நேரம் ஆலோசனை செய்து விட்டு மரியாதை நிமித்தமாக உங்களை சந்திச்சுட்டு போக நாங்க வரோம் அப்படின்னு சொன்னாங்க மனப்பூர்வமாக நாங்க வரவேற்றோம் இன்னைக்கு முக்கியமா நம்ம மேல ரூம்ல என்ன நாங்க டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா இப்ப வரப்போகின்ற இருபத்தி நான்காம் தேதி திருச்சியிலே மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் நடக்க இருக்கிறது அந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து தலைவர்களும் அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறோம் அதற்கான அழைப்பை அண்ணன் எடப்பாடியார் அவர்களே என்னை வந்து நேரில் வந்து அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைத்திருக்கிறார் எனவே உறுதியாக நாங்களும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நானும் நமது முக்கிய நிர்வாகிகளும் அந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்ள இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டும் இல்லாமல் நாற்பது தொகுதிகளுக்கான வேட்பாளரையும் அங்கே அந்த பொதுக்கூட்டத்திலே அறிமுகம் செய்து அன்றையிலிருந்து பிரச்சாரத்தையும் தொடங்க இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன் அவங்க வந்து ஷெட்யூல் அட்டவணை போட்டு அவங்க ப்ரோக்ராம் எங்களுக்கு தரேன்னு சொல்லிருக்காங்க எங்களது அட்டவணையை அவங்களுக்கு கொடுக்க இருக்கிறோம் எனவே இந்த கூட்டணி ஒற்றுமையாக கூட்டணி தர்மத்தோடு ஒற்றுமையாக செயலாற்றி நாளை நமதே நாற்பதும் நமதே என்ற வெற்றி ஒன்றே இலக்காக கொண்டு நல்ல புரிதலோடு நாங்கள் பயணிக்க இருக்கிறோம் நான் நேத்தே சொன்னது போல அண்ணன் வந்து எடப்பாடியார் அவர்கள் பொதுச் அம்மா இல்லாமல் அவர் பொதுச் சந்திக்கின்ற முதல் பாராளுமன்றம் இங்கு நான் பொதுச் பதவியேற்ற பிறகு கேப்டன் இல்லாமல் நாங்கள் சந்திக்கின்ற முதல் பாராளுமன்ற தேர்தல் எனவே இங்க மூன்று தெய்வங்கள் ஒன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா புரட்சி கலைஞர் கேப்டன் இந்த மூன்று தலைவர்களினுடைய மூன்று தெய்வங்களினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த கூட்டணி மீண்டும் இரண்டாயிரத்தி பதினொன்று எப்படி ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியாக அமைத்தோமோ அந்த சரித்திரம் நேற்றிலிருந்து மீண்டும் துவங்கி விட்டது என்பதை இந்த நேரத்துல நான் சந்தோஷமாக தெரிவிச்சுக்கிறேன் எப்பவுமே எம்ஜிஆர் தான் கேப்டனுடைய ரோல் மாடல் உங்க எல்லாருக்கும் தெரியும் என்ன ஒற்றுமைன்னே தெரியல எம்ஜிஆர் அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் கேப்டன் அவர்களும் மூன்று பேரும் சினிமா துறையில இருந்து வந்தவங்க மூன்று பேருமே டிசம்பர் மாதத்திலேயே மரணிச்சிருக்காங்க என்ற பல ஒற்றுமைகள் அவங்க இது ஒரு பெரிய தான் எனவே இந்த மூன்று ஆசீர்வாதத்தோடு இந்த கூட்டணி அமோகமாக வெற்றி பெறும் என்பதை இந்த தெரிவித்துக் கொள்கிறேன் என்ன கொஸ்டின்னா கேளுடைய இல்ல ஒரு விஜயபாஸ்கர் வீட்டில் இடி ரைடுன்றதை நானும் காலையில பார்த்தேன் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெய்டுகள் என்பதும் இடி ரெய்டு என்பது இந்த மாதிரி எத்தனையோ ரெய்டுகளை தினந்தோணம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அது அனைத்து அமைச்சர்களுக்கும் சரி எல்லாருக்குமே இந்த இடி ரெய்டுன்றத வந்துகிட்டு இருக்காங்க நான் என்ன சொல்றேன் யாராக இருந்தாலும் அது யாரா இருந்தாலும் தப்பு செய்தால் அவங்க வந்து நிச்சயமாக நீதி அரசர்கள் முன்னாடி நின்று அதை நிரூபிக்கணும் அது யாரா இருந்தாலும் கேப்டன் எப்பயுமே தான் தப்பு பண்ணா உப்பு தின்னுதான் ஆகணும் ரெய்டு தான் வந்திருக்காங்க அதுல அவர் கரெக்டானவர் என்பதை விஜயபாஸ்கர் அவர்கள் ப்ரூஃப் பண்ணட்டும் ப்ரூவ் பண்ணி சட்ட ரீதியாக அவர் எந்த தவறும் செய்யல அப்படின்றத நிரூபிச்சா இந்த ரெய்டு எல்லாமே வந்து அரசியலில் இருப்பவர்களுக்கு இது கண்டிப்பாக வரும் இதையெல்லாம் எதிர்கொள்ள தைரியமானவர்கள் அது அரசியலுக்கு வர முடியும் அதனால இந்த ரெய்டுகள் பல்வேறு பக்கத்துல நம்ம எல்லா தினந்தோறும் தான் இருக்கணும் இதுவும் தான் நான் இது நினைக்கிறேன் அதான் இப்ப காலையில உங்ககிட்ட சொன்ன வெத்தலை பாக்கு மாத்தியாச்சு ஆமா வெத்தலை பாக்கு மாத்தி உறுதி செய்யப்பட்டிருச்சு மட்டும் பின்னாடி உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம் நாங்கள் அறிவிக்கிறோம் அதுவரை நீங்கள் பொறுமை காக்க வேண்டும் என்று கேட்டு அதெல்லாம் இன்னும் நாங்க டிசைடே பண்ணலங்க தான் நான் சொல்றேன் பத்திரிகையாளருக்கு எப்படின்னா உடனே எல்லாத்தையும் சொல்லிடணும் அப்படிதான் அப்படிதான் உங்களுக்கு ஆசை நான் பொய்மையா இருங்க இல்லை நான் ஒண்ணுண்ணா உங்களுக்கு சொல்றேன் இப்போ uridineன்றது சொல்லிட டேட் உங்களுக்கு நான் சொல்றேன் யாருக்குன்றதையும் நான் பின்னாடி சொல்றேன் 2025 நீங்க நான் சொல்லிட்டல நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை எல்லாமே பாசிட்டிவாக சந்தோஷமாக நல்லபடியாக நாங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கோட நல்ல முடிவு எடுத்தாச்சு வெத்தலை பார்க்க மாத்திட்டோம் உறுதியாக வெகு விரைவில் தேதியும் யார் அந்த அந்த வேட்பாளர் யார் என்பது வெகு விரைவில் உங்களுக்கு நாங்கள் சொல்றோம் இன்னைக்கு வந்து நேர்காணல் நடந்துகிட்டு இருக்கு நேர்காணல் முடித்த உடனே நாங்கள் யார் எங்களுக்கு கிடைச்சிருக்க அஞ்சு தொகுதியில யார் வேட்பாளர் என்பதை இன்னைக்கு இறுதி செய்து விடுவோம் இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ வேட்பாளரை அறிமுகம் செய்து விட்டு இருபத்தி நான்காம் தேதி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அங்கே எங்க வேட்பாளர்களும் அங்க அறிமுக கூட்டம் நடத்த இருக்கிறோம் அதோட நாங்களும் நேரடியாக வேட்பு மனு தாக்கல் இருபத்தி ஐந்தாம் தேதி நாங்க பிளான் பண்ணியிருக்கோம் அதிமுக கூட்டணியை சேர்ந்த எல்லாருமே இருபத்தி ஐந்தாம் தேதி வேட்பு மனு தாக்கல் செய்வதாக இருக்கிறோம் வேட்பு மனு தாக்கல் செய்த உடனே எல்லாரும் களத்துக்கு சென்று தேர்தலுக்காக எங்கள் பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறோம் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் கேப்டன் தனிச்சே நாங்க கலங்கண்ண அதனால எத்தனையோ தேர்தல்களை இந்த பத்தொன்பது வருஷத்துல நாங்க பாத்துட்டோம் சரிங்களா இன்னைக்கு ஒரு மாபெரும் ஒரு வெற்றி கூட்டணி எங்களோட அமைஞ்சிருக்காங்க மீண்டும் கைகோர்த்து இருக்கிறாங்க இந்த வெற்றி இரட்டிப்பு மகிழ்ச்சியோட இரட்டிப்பு மகிழ்ச்சியோட வெற்றி உறுதி என்கின்ற அளவுல இந்த கூட்டணி நிச்சயமாக தேர்தல் முடிவுகள் வரும்போது உங்களுக்கு அது தெரிய வரும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன் அதுதான் விஜயம்பரவாக தான் உங்களுக்கு யார் சொன்னாங்க அஞ்சு தொகுதிக்கு யார் வேட்பாளர் என்றது இன்னும் நாங்களே டிசைட் பண்ணல ராஜ்யசபாக்கு யார் என்றது இன்னும் நாங்க டிசைட் பண்ணல இப்பதான் நேர்காணல் நடந்துகிட்டு இருக்கு அதுக்கு தான் நான் சொல்கிறேன் கொஞ்சம் பொறுமையாக இருங்க இன்னும் நேர்காணல் இன்றைக்குள்ள முடிச்சிட்டு யார் வேட்பாளர் என்பதை முடிவு செய்து தலைமைக் கழகம் எந்தெந்த தொகுதிக்கு எந்த வேட்பாளர் என்பதை ஒரு அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அறிவிப்போம் அப்புறம் இருபத்தி நாலாம் தேதி பொதுக்கூட்டத்தில் அனைத்து வேட்பாளர்களும் அறிமுகப்படுத்துவோம் இருபத்தி அஞ்சாம்தேதி வேட்பு மனு தாக்கல் செய்யப்படும் அதற்கு பிறகு எல்லோரும் அன்றைக்கே களத்தில் இறங்கி தேர்தல் பணிகளை ஆரம்பிப்போம் நாங்க வந்து எங்களுக்கு ஃபேவரா இருக்கிற பல தொகுதிகளை கேட்டோம் அதுல வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசி இது மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க இது மாதிரி நாங்க எடுத்துக்கோன்னு சொல்லி பேசி புரிந்து உணர்வோடு தான் இந்த தொகுதிகளை அவங்க எங்களுக்கு கொடுத்திருக்காங்க கடந்த முறை வட சென்னை கொடுத்தாங்க இந்த வாட்டி மத்திய சென்னை எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க கடந்த முறை கள்ளக்குறிச்சி கொடுத்தாங்க இந்த முறை கடலூருக்கு கொடுத்திருக்காங்க அதே மாதிரி கடந்த முறை திருச்சிக்கு கொடுத்தாங்க இதே டெல்டால ஒண்ணு வேணும்ன்றதுனால தஞ்சாவூர் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க விருதுநகர் ஆல்ரெடி நாம போட்டியிட்ட இடம்தான் அதுவும் கிடைச்சிருக்கிறது அதே மாதிரி இங்க தனி தொகுதி ஒன்று வேணும் அப்படின்றதுனால எங்களுக்கு திருவள்ளூர் பெட்டரா இருந்ததுனால நாங்கள் திருவள்ளூர் தொகுதியை கேட்டோம் எனவே நாங்கள் கேட்ட அத்தனை தொகுதியுமே அவங்க கொடுத்துருக்காங்க கேட்ட ஒரு ரெண்டு தொகுதி மட்டும் மாற்றி கொடுங்கன்னு நாங்கள் கேட்டோம் இருந்தாலும் கூட்டணி தர்மத்திற்காக நாங்களும் சிலது விட்டு கொடுக்கணுன்றதுனால அவங்க நாங்க விட்டு கொடுத்து அவங்க எங்களுக்கு சிலது விட்டு கொடுத்து நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட இந்த கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது நீங்களே புரிஞ்சுக்கங்க தமிழ்நாட்டுல எந்த கட்சி கூட்டணி இன்னைக்கு அமைச்சிருக்காங்க எல்லாருமே அனைவருமே நட்புறவோடு தான் எங்களோட இருக்காங்க ஏற்கனவே நாங்க என் டிஎல் அலையன்ஸ்ல பத்து ஆண்டு காலம் இருந்தது எல்லாருக்கும் தெரியும் அந்த நட்புணர்வோடு எல்லாருமே எங்களை அப்ரோச் பண்ணது உறுதி உண்மை அதனால எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அனைவருமே அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அந்த முடிவை நாங்க எடுத்திருக்கிறோம் எனவே அழைத்தவர்களுக்கும் இந்த நேரத்துல தேமுதிக சார்பாக எங்கள் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் அதே போல தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேர்தல் தான் நம்ம வந்து போராடணும் அதுக்காக யாரும் இங்க நிரந்தர எதிரியுள்ள நிரந்தர நண்பரும் கிடையாது எனவே நாங்கள் அனைவரோடும் நட்புணர்வோடு தான் இருக்கிறோம் நன்றி நன்றி வணக்கம்